பதினாலு ரூபாயில இருந்து நம்ம ஸ்வஸ்டிக் கேஷ் அண்ட் கேரியில இருக்குங்க.
Seventy rupees single piece.
three செவன்ட்டியா? மெய்யாலுமேவா?
அந்த மாதிரி த்ரீ பீஸு த்ரீ செவன்ட்டி.
மெய்யாலுமே த்ரீ செவன்ட்டிக்கு சான்ஸ்லெஸ் கேட்லாக் பீஸ். இங்க பாருங்க, பீஸ் எல்லாம் ஆஃபர் ஆஃபரா நிறைய ஆஃபருங்க. இந்த மாதிரி ஆஃபர் எங்கேயுமே கொடுத்துருக்க மாட்டாங்க. புதுசா வந்திருக்கிற two piece Three fifty தான் இதுவுமே.
ஆமாம், two piece three fifty.
ஐயோ, இது என்னது ரொம்ப கம்மியா கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
நான் ஹோல்சேல்.
அருமையா இருக்குது, அருமை அருமை ஆஃபருங்க சார். இது
Synthetic material two sixty rupees.
Two sixty ருபீஸ்க்கு நம்ம காட்டன்
சாம்பிள் மட்டும் காமிக்கிறேன். Cotton material two ninety five.
Three ninety ஃபைவுக்கு
Offer ஆடி வரைக்கும் எழுபது ரூபா.
எழுபது ரூபாய்.
ஆ,
கலர்ஸ் பாருங்க, பின்னாடி பேக்ரவுண்ட்ல எவ்வளவு இருக்குது அப்படி வந்து ஹண்ட்ரட்ல இருந்து ஒன் பிப்டிக்கு நம்ம டாப் கலெக்ஷன் நம்ம பார்த்துட்டு.
கலர் அம்ப்ரெல்லா.
ஆனா இது அழகா இருக்குது. டூ இது டூ ஹண்ட்ரடா பெல்ட்டோட?
ஆமாம், பெல்ட்.
நிஜமாவே பயா?
ஆமாம், நிஜமா two hundred.
Two fifty cotton, full cotton, நல்ல காட்டன் இருக்குது, நல்லா இருக்கு. டூ டோன் கலர்ல இதுவுமே நம்மளுக்கு டூ பிப்டி தானா பயா?
ஆமாம், டூ ஃபிஃப்டி.
அடடாடா, என்னம்மா அழகா இருக்குன்னு பாருங்க.
இது ஆலியா கட்டு த்ரீ ஃபிஃப்டி.
ஆலியா கட்டு த்ரீ ஃபிஃப்டி. சரி, த்ரீ ஃபிஃப்டிக்கு நம்ம வந்தாச்சு. ஆலியா கட்டு காட்டன் தான், பியூர் காட்டன் தான். என்ன பையன் வருது?
இது ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
ஃபைவ் ஹண்ட்ரடா இந்த set?
ம்
Friends, Swastik cash and கேரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஆடி ஆஃபராக பயங்கர சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸாக கொடுத்துருக்குறாங்க. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா Sri Complex first floor, Raja street opposite to post office தாங்க. ஸோ ராஜா ஸ்ட்ரீட் வந்துட்டீங்கன்னாவே எஸ்டிஆர் தங்க மாளிகை பக்கத்தாலேயே நம்மளுக்கு இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குங்க. ஸோ பா எதிர்த்து அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு வழி போகும். ஸோ இங்கே வந்தீங்கன்னா தான் நம்ம வந்து Swastik cash and carry பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேங்க. ஸோ இந்த இடத்துல எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. உண்மையிலுமே வாவ் ப்ரைஸாக எல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறதுங்க ஸ்வஸ்டிக் கேஷ் அண்ட் கேரிங்க. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு வந்து சர்ப்ரைஸான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க போறோம். ஆடி கலெக்ஷன்ஸும் பார்க்க போறோம், ஆஃபரும் பார்க்க போறோம் இல்லைங்களாங்க சார்?
ஆமாம்,
ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரேட் வைஸ்ல வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடும். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பரா நீங்க பார்க்கலாம். பதினாலு ரூபாயில இருந்து நம்ம ஸ்வஸ்டிக் கேஷ் அண்ட் கேரியில இருக்குங்க. ஸோ சார், இந்த கடை எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு அப்படின்னு சொல்லிருங்க சார்.
இங்கே டவுன் ஹால் ராஜா ஸ்ட்ரீட்டில் near Annapoorna hotel opposite post office, Raj வீதியில் போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்போசிட் ஸ்ரீ காம்ப்ளெக்ஸில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் கடை இருக்குது.
ஒரு குட்டி வழி உள்ள வரும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்,
ஸோ அப்படியே உள்ள வந்துகிட்டே இருந்தீங்கன்னா ஸ்வஸ்டிக் கேஷ் அண்ட் கேரி வந்துடலாம். ஸோ இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலு ரூபாயில இருந்து இருக்குன்னு நான் சொல்லியிருக்கிறேன். அது போக முன்னூத்தி ஐம்பதுக்கு மேல கலர்ஸ் உள்ள லைனிங் இதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். அப்புறம் குர்தீஸ் எல்லாம் ஆஃபர் ஆஃபரா நிறைய ஆஃபருங்க. இந்த மாதிரி ஆஃபர் எங்கேயுமே கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம ஸ்வஸ்டிக் கேஷ் அண்ட் கேரியில தான். ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்கா சார்?
ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுமே இருக்குது.
சிங்கிள் பீஸ் கொடுப்பீங்களா?
சிங்கிள் பீஸு கொரியர் அவைலபிள் இருக்குது ஃபெசிலிட்டி.
இருக்குல்ல.
கொரியர் சார்ஜ் மட்டும் கொடுக்கணும்.
ஸோ இந்த வீடியோல நம்ம ஒரு ஆஃபர் கொடுக்க போறோம்.
ம்
ஸோ அந்த ஆஃபர் எந்த மந்த் முடிக்கு கொடுக்கலான் இருக்கிறீங்க?
ஆடி வரைக்கும்.
ஆடி வரைக்கும், ஆடி எண்டு வரைக்கும் கொடுத்துடலாமா?
ஆமாம் ஆமாம்
ஆடி எண்டு வரைக்கும் அந்த ஆஃபர் இருக்கு. ஸோ மிஸ் அவுட் பண்ணாம பாருங்க, அப்பதான் வந்து புரியும். சூப்பரா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. வாவ். அது பாத்துடலாமாங்க சார்? பதினாலு ரூபாயில இருந்து சொல்லுங்க சார்.
ஆமாம், பார்த்தேன். பதினாலு ரூபா தான் சாரி ஃபால்ஸு.
சரி, ஃபால்ஸ்.
ஒரு பீஸு பதினாலு.
சரிங்க,
எம்ஆர்பி முப்பத்தஞ்சு ரூபா இருக்குது.
ஸோ மைக்ரோ லைன் தான் இருக்கு, நல்லா இருக்கு. மினி மைக்ரோ மினில உங்களுக்கு பதினாலு ரூபாய் இந்த லைனிங் வந்து இருக்குங்க.
ஆமாம்,
ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லைனிங் மெட்டீரியல் நம்ம பிட்டா வேணாலும் கிழிச்சுக்கலாம், பிட்டா வேணாலும் இருக்கு.
லைனிங் மெட்டீரியல் சிங்கிள் பீஸ் வேணும்னு இருக்குது, பிட் வேணும்னா பிட் டு பிட் இருக்குது. இருபத்தி நாலு ரூபா, இருபத்தஞ்சி ரூபா.
பிட் டு பிட்டு இருபத்தி நாலு ரூபாங்க.
இது இருபத்தி ஆறு வீணா பேரில் வரும் இருபத்தி ஆறு.
வீணா. ஓ ஆமா, இது ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்கிறதுல வீணா.
ஆமாம்,
ஸோ இதுல கலர்ஸ் பாருங்க, கலர் ஷார்ட் இங்க இருக்கு. என்ன கலர்ஸ் வேணாலும் உங்களுக்கு வந்து கலர் ஷார்ட் லைன் பை லைனா உங்களுக்கு இருக்கு. ரெட் உங்களுக்கு இருக்கு இல்லைங்க சார்?
இதே கலர் எனி டைம் அவைலபிள் இருக்குது. இங்கே பாருங்கள், மேலே இருக்குது.
ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு வந்து லைனிங் லைனிங் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ ஸ்டிச் பண்ணி பழகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஏத்தது நம்மளுக்கு blouse blouse bit
Blouse two by two நாற்பத்தஞ்சு ரூபா.
டூ பை டூ நாற்பத்தஞ்சு ரூபாய் தானா?
ஆமாம், ஃபிஃப்டி கலர்ஸ் இருக்குது ஒரு மண்டலுக்கு.
ஓ சரிங்க சார்.
ஒரு
இது என்ன மீட்டரா இருக்கு சொல்லுங்க?
ஒரு மீட்ரு கட்டு.
ஒரு மீட்டர் கட்டா?
ஆமாம், ஒரு மீட்ரு கட்டு நாற்பத்தஞ்சு ரூபா.
சரி ஓகே. சிங்கிள் பீஸ் வந்து நாற்பத்தஞ்சு ரூபா. நல்லா டூ பை டூல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ எடுத்து சேல்ஸ் பண்றவங்களுக்கு செம இனிமே கம்மி பண்ணுவீங்களா? எப்படி பண்ணிக்கலாமா?
இதில் கம்மி பண்ணிக்கலாம். Retail
உங்களுக்கு கம்மி பண்ணி தருவாங்க. ஸோ வந்து சிங்கிள் பீஸ் கலெக்ஷனா தான் நாங்க இப்போ சொல்லிட்டு இருக்கோம். சிங்கிள் பீஸ் என்ன ரேட்டோ அதை நாங்க சொல்லிட்டு இருக்கிறோங்க. இன்னிதான் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்டா போக போகுதுங்க. நம்ம Swastik cash and கேரியில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மெட்டீரியல் வந்து நம்மளுக்கு இப்போ ஆஃபரா போயிட்டு இருக்கு. என்ன ஆஃபருங்க சார் இது?
synthetic material two sixty rupees.
Two sixty ருபீஸ்க்கு நம்மளுக்கு வந்து செட்டுங்க. த்ரீ பீஸ் செட்டுல நம்மளுக்கு மெட்டீரியலா வருதுங்க. ஸோ ரேட் வைஸ்ல வந்து செமையா இருக்குது. எவ்வளோ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். அதே போல சிங்கிள் பீஸ் எனக்கு வேணும், நான் வந்து சாம்பிள் பார்க்கணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா தாராளமாக நீங்க வந்து இங்க வாங்கிக்கலாங்க கேஷ் அண்ட் கேரியில. ஸோ அடுத்தது நம்ம என்னங்க சார் பார்க்க போறோம்?
இது Cotton material.
Cotton
sample மட்டும் காமிக்கல. Cotton material two ninety five.
two ninety five.
ஆமாம்
ஓ சூப்பரா இருக்கே. இந்த டாலி போட்டிருக்கிற மாதிரி தான் எல்லா கலெக்ஷனுமே. டூ நைன்டி ஃபைவ் தானா?
ஆமாம், டூ நைன்டி ஃபைவ்.
ஒரு பீஸ் பிரி ஒரு பீஸ் பிரிச்சுடுங்க.
சான்ஸ்லெஸ். அது காட்டன் ஒண்ணு நான் பிரிச்சேங்க. நல்ல ஒரு காட்டன். ஸோ இந்த இதே மாடல்ல தான் இருக்கும். நல்லா இருக்குது.
மூணு piece cotton, top shawl bottom மூணுமே காட்டன்.
ஆ மூணுமே வந்து காட்டன் தான். மூணு பீஸுமே காட்டன் தான். ஏன்னா ஒவ்வொன்றுல சிந்தட்டிக் கொடுப்பாங்க இல்லைங்களா ஷாலு.
ஆமாம் ஆமாம், ஷால் சிந்தட்டிக் கொடுப்பாங்க, அது மாதிரி இல்லை.
ஸோ இந்த ரேஞ்சுக்கு இந்த ரேஞ்சு கண்டிப்பா கோயம்புத்தூர் சுத்தணும், கிடைக்காது.
மூணு
ஏங்க
இது ஃபுல் காட்டன், மல்மல் காட்டன் மாதிரி.
மல்மல் காட்டன். ஆமா நல்லா இருக்கு, மல்மல்லே தான்.
Three ninety five offer ஆடி வரைக்கும்
three ninety ஃபைவுக்கு த்ரீ நைன்டி ஃபைவுக்கு இதுதான் சூப்பர் காட்டன். உங்களுக்கு வந்து ஆஃபர் ஆடி வரைக்கும் சொல்லியிருந்தோம் இல்லைங்க, இந்த காட்டன் தான் நல்லா இருக்கு, அருமையா இருக்குது. so three ninety ஃபைவுக்கு நீங்க எடுத்துக்கலாங்க.
Three ninety five.
அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் இங்க இருக்கு. ஸோ எது வேணும்னாலும் நீங்க அந்த இடத்த மட்டும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க பையா.
இதில் வேறு நிறைய கலர்ஸ் இருக்குது. இது சாம்பிள் பீஸ்.
நிறைய இருக்கு, ரேக் வைஸ்ல நிறைய இருக்கு, அத்தனை காட்ட முடியாது.
ஆமாம்
ஏன்னா இன்னும் பார்க்க வேண்டியது ரெடிமேட் குர்தீஸ், செட் குர்தீஸ் எல்லாமே நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது ரெடிமேட்லயும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், இது மாதிரி பாருங்க.
ஸோ டாப்ஸ் எல்லாமே இருக்கு.
Four ninety five Chanderi
நல்லா இருக்கு பையா. Shawl Chanderi shawl பாருங்க, செமையா இருக்குது.
four நைன்டி ஃபைவ் மட்டும்.
ஓ செமையா இருக்குது பையா.
இதில் வேறு நிறைய கலர்ஸ் இருக்குது.
இருக்குது.
ஆமாம், இது ஒரு ஒரு பீஸ் ஆஃபர் ஆடி வரைக்கும்.
ஸோ இது நம்மளுக்கு ஆஃபர் ஆடி வரைக்கும் தான் இது.
ம் இது shawl
ஸோ ஆடி முடியிற முடிக்கு ஷால் பாருங்க, ஷால் பிரிச்சு காட்டிருங்க பையா, இது எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு.
ஃபோர் நைன்டி ஃபைவ் மட்டும்.
ஃபோர் நைன்டி ஃபைவ்க்கு எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. நல்லா இருக்கு, சந்தேரி மாதிரியே இருக்கே.
இது ஃபுல் ஒர்க், அது சந்தேரி.
ஆ ஃபுல் ஒர்க் பாருங்க.
லென்த்து பாருங்கள், லென்த்து பாருங்க.
லென்த் நல்லா இருக்கு.
ம் இது
இதான் லென்த்து. அதுல ஒரு எம்ப்ராய்டரி ஷால் கொடுக்கணும் இந்த காசு.
ம் Four ninety five.
நல்லா இருக்கு பையா. ஓ சூப்பர். ஸோ ஃபோர் நைன்டி ஃபைவ்க்கு எவ்வளோ இருக்கு பாருங்க.
இது பாருங்க, இதெல்லாம் ஃபுல்
ம் வாவ் வாவ் வாவ். இதெல்லாம் பார்க்கும்போதே
ஃபோர் நைன்டி ஃபைவ்க்கு நிறையா கலெக்ஷன்.
இது எல்லாமே ஃபோர் நைன்டி ஃபைவ் தானா?
ஆமாம், Four ninety five.
Different different ஃபேப்ரிக்ல இருக்கு.
ஆமாம் ஆமாம், ஆடி ஆஃபர் மட்டும்.
ஓ இதுல வந்து பாட்டமே நம்மளுக்கு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
சூப்பரா இருக்கு.
ஆடி ஆஃபர், அதனால இதில் எல்லாமே ஒரே ரேட் போட்டு
சீக்கிரம் போயிட்டு இருக்கிறோம். மெதுவா நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிரு இது ஃபேப்ரிக் என்னங்கிறது. ஏன்னா நல்ல ஃபேப்ரிக்குங்க, செமையான ஃபேப்ரிக்கு. இந்த ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் எடுத்து ஸ்டிச் பண்ணிடலாம்.
நல்லா யூஸ் ஆகும்.
ஏன்னா இது வந்து ரெடிமேடா நம்ம எடுக்கும்போதே தௌசண்ட் ருபீஸ் வந்துட்டு நம்மளுக்கு பிடித்தமா நம்ம வந்து ஸ்டிச்சிங் சார்ஜ் கொடுத்து தைச்சுக்கலாம்.
ம்
மெட்டீரியல் வைஸ் இதை விட நம்மளுக்கு இங்க சீப் அண்ட் பெஸ்ட்ல நம்மளுக்கு ஃபுல் செட் அப்படியே வந்து நீங்க ஸ்டிச் பண்ணதே எடுக்கலாம் ரெடிமேடு. ஐயோ ஷாலெல்லாம் நல்லா இருக்குது பையா, அதெல்லாம் சூப்பரா இருக்கு. அடுத்தது என்னங்க பையா?
அதெல்லாம் பத்திக் பிரிண்டில் five fifty Aadi offer மட்டும்.
பத்திக் பிரிண்ட்ல five fifty. ஓ மெட்டீரியல்.
ஆ மெட்டீரியல்.
ஓ பத்திக் பிரிண்ட்ல ரொம்ப நல்லா இருக்கு. இது ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்குது. ஃபைவ் ஃபிஃப்டியா பையா?
ஆமாம், ஃபைவ் ஃபிஃப்டி.
ஓகே. ஸோ இதுல கலர்ஸ் பத்து கலர்ஸ்.
இதில் பத்து கலர்ஸ் இருக்குது. ஆமாம், பத்து கலர்ஸு.
ஸோ இதுல நீங்க பாக்குற கன்ஃபியூஸா இருந்தா ஷார்ட்ஸுக்கு வந்துருங்க. ஷார்ட்ஸ் நாங்க போடுவோம். அதுல கிளியரா ஒவ்வொரு ஃபேப்ரிக் தகுந்த மாதிரி நாங்க ஷார்ட்ஸ்ல கொடுத்துருவோம் இல்லையாங்க பையா?
ஆமாம்,
ஸோ நம்ம அப்படியே ரேண்டமா போயிட்டு இருக்கிறப்போ வீடியோங்கிறனால.
சில்க் மெட்டீரியல்,
இது வந்து சாஃப்ட் காட்டன் தானங்க?
சாஃப்ட் சில்க் மெட்டீரியலில் சிக்ஸ் டுவெண்ட்டி.
சிக்ஸ் டுவெண்ட்டி தசடு மாதிரி வருமில்லங்க ஒரு சாரீ. அந்த இதுல நம்மளுக்கு வந்து இப்போ வந்திருக்குது, இந்த புதுசா வந்திருக்குதுங்க. சிக்ஸ் டுவெண்ட்டிக்கு தான் இந்த கலெக்ஷன். கலெக்ஷன் நல்லா தெரியுதுங்களா வீடியோல? சூப்பரா இருக்கு.
இது ஃபேன்சி.
ஃபேன்சி. அது என்னங்க சார் பையா?
ஆமாம், இதில் பத்து கலர்ஸ் இருக்கு.
நல்லா இருக்கு கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாம். பத்து கலர்ஸ் இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. ரேட்டும் வந்து ரொம்ப சு இது என்னங்க பையா?
அடுத்து சிக்ஸ் ஃபிஃப்டி, சிக்ஸ் ஃபிஃப்டி.
இதா?
ஆமாம்,
இது என்ன மெட்டீரியல் பையா?
இது ஜார்ஜெட் மெட்டீரியல் மாதிரி.
ஜார்ஜெட் மெட்டீரியல் மாதிரி.
இது ஃபுல் ஒர்க்கில் சிக்ஸ் ஃபிஃப்டி ஃபேன்சி.
சிக்ஸ் ஃபிஃப்டி ஃபுல்லாவே ஒர்க் வந்துருது.
ஆமாம்,
ஓ
இது சில்க் மெட்டீரியலில் சிக்ஸ் ஃபிஃப்டி சிம்பிள்
ஒவ்வொரு மெட்டீரியலுமே இது வந்து விசித்ரா சில்க்குன்னு சொல்லுவாங்க. Six Fifty
Vichitra silk. ஆமாம்,
சிக்ஸ் ஃபிஃப்டி இப்போ புதுசாக வந்திருக்கிறது.
இது மாதிரியான
அது எம்ப்ராய்டரி கீழே வந்துருது, ஷால்லையும் எம்ப்ராய்டரி வந்துருது.
இது மாதிரி
நல்லா இருக்கு. இது எப்படிங்க பையா?
இது சிக்ஸ் இது சிக்ஸ் ஃபிஃப்டி.
இது சிக்ஸ் ஃபிஃப்டி தானா?
ஆமாம், இது ஷால் வரும் இதில்.
நல்லா இருக்கு பையா, கான்ட்ராஸ்டிங்கா இருக்கு, அருமையா இருக்குதே. ஸோ இப்படி நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க, இவ்வளோ பார்த்துட்டோம் இப்போ கொஞ்ச நேரத்திலேயே. நீ பார்க்க வேண்டிய கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய இருக்குதுங்க. அடுத்தது என்னங்க பையா பார்க்க போறோம்?
அடுத்து டாப்ஸு
டாப்ஸ் பார்த்துடலாமா? ஸ்டார்டிங்கு நூறு ரூபாயில இருந்து இருக்கு.
நூறுரூவாலேருந்து ஸ்டார்டிங்
மெட்டீரியல் இது மட்டும் முடியலைங்க, நம்மளுக்கு வந்து கணபதி மெட்டீரியல்லையுமே நம்மளுக்கு எல்லாமே இருக்குது இல்லைங்க?
எல்லாமே இருக்குது. இது சாம்பிள் பீஸ் மட்டும் காமிக்கிறாங்க.
எல் சாம்பிள் மட்டும் டூ த்ரீ அப்படின்னு தான் காமிச்சிருக்கிறோம். ஆனா பாத்தீங்கன்னா ஃபேப்ரிக் வைஸ் பாத்தீங்கன்னா இருபது ஃபேப்ரிக் காமிச்சிருக்க மாட்டிருக்குங்க.
மேலே இருக்கு.
ஸோ நீங்க வந்து எந்த ஃபேப்ரிக் பிடிச்சிருக்குதோ அந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓ சிங்கிள் பீஸ் வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம். ஸோ நம்ம அடுத்தது பார்க்க போறோங்க பயம் Dupatta shawl.
dupatta shawl.
Okay, chiffon shawl நல்லா இருக்கு.
ஆ எழுபது ரூபா.
மெட்டீரியல் செமையா இருக்குது. ஸோ நல்லா லென்த் இருக்கு. எவ்வளோமா?
எழுபது ரூபா.
எழுபது ரூபாய்.
ஆமாம்,
கலர்ஸ் பாருங்க, பின்னாடி பேக்ரவுண்ட்ல எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது. ஸோ எழுபது ரூபாய்க்கு அருமையான கலர்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பரா இருக்குது. ஸோ இந்த இது வந்து நம்மளுக்கு போகாது இல்லைங்க பையா?
நல்லா நல்லா போகாது.
இந்த பாம் பாம் எல்லாம் போகாதுங்க. நல்லா ட்ரை நம்ம வந்து மிஷின்லயே போடலாம் அந்த மாதிரி. அடுத்தது வந்து cotton.
இது Cotton shawl.
Okay, cotton shawl எவ்வளோ பையா?
காட்டன் எழுபது ரூபா.
இது எழுபது ரூபா.
ஆமாம், லென்த் இருக்குது.
நல்ல லென்த் இருக்கு.
இதில் இருபது கலர்ஸ் இருக்குது நமக்கு.
ஓகே, இருபது கலர்ஸ் இருக்கு.
அது சிஃபானில் எழுபத்தஞ்சு கலர்ஸ் இருக்குது.
ஆ ஓகே, எழுபத்தஞ்சு கலர்ஸ் இருக்கா அதுல?
ஆமாம்,
சரி, இது
இது Gadwal work shawl, full work.
work shawl, Gadwal கத்வல் ஒர்க்கு நல்லா இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
ஒர்க் ஷால் இந்த மாதிரி நம்மளுக்கு எல்லா கலர்ஸும் இருக்கா?
ஒன் தேர்ட்டி ருபீஸ். எல்லாம் பத்து கலர்ஸ் இருக்குது இதில். Main main colours.
பத்து colours. Okay, one thirty rupees.
One thirty rupees.
இங்கே நம்மளுக்கு வந்து நிறைய இருக்குங்க.
ஆமாம், கலர்ஸ் நீங்கள் பார்த்துக்கலாம்.
ரேக் வைஸ்ல நிறைய இருக்கு. ஸோ த்ரீ மெட்டீரியல் நம்ம ப்ரெசென்ட் நம்ம பார்த்துருக்குறோம். இதுக்கு மேலே வேணும்னாலும் நிறைய இருக்கு.
அடுத்து லெகின்ஸ் மெட்டீரியல்.
லெகின்ஸ் மெட்டீரியல்
லெகின்ஸ்க்கு ரெண்டு குவாலிட்டி இருக்குது.
ஆ
இது எழுபது ரூபா, மீனு பிராண்டில் இருக்குது.
எழுபது ரூபா. மீனு பிராண்டு சைசஸ் எல்லாம்
X L double X L sizes available இருக்குது.
நல்லா எக்ஸ்பேண்டே ஆகுதே.
ஆமாம், நல்லா
எழுபது ரூபாய்க்கு
எழுபது ரூபா. இது ரெண்டு குவாலிட்டி இருக்குது.
ரெண்டு குவாலிட்டி.
ஆமாம், இது one sixty six.
ஓகே, இது ஒரு குவாலிட்டி எழுபது ரூபாய்க்கு. One sixty சிக்ஸுக்கு இந்த பெல்ட் வச்ச மாதிரி இதுவுமே நல்லா எக்ஸ்டெண்ட் ஆகுது.
ஆமாம் ஆமாம், இதில் ஃபிஃப்டி கலர்ஸ் இருக்குது.
இதில் ஃபிஃப்டி கலர்ஸ். ஓகே, இப்போ நம்ம லெகின்ஸ் பார்த்துருக்குறோம்.
ம் லெகின்ஸில் ரெண்டு குவாலிட்டி இருக்குது.
ஓகே, ரெண்டு எண்ணம் இருக்கு.
எழுபது ரூபா, ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ். ஹோல்சேலில் இருக்குன்னா கம்மி பண்ணிக்கலாம். அது வரும்.
ஹோல்சேல்னா நம்மளுக்கு நீங்கள் ரொம்ப எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எல்லாம் கம்மி பண்ணிக்குவாங்க இவங்க. சூப்பர் பயம். நம்ம Swastik cash and carry பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஹண்ட்ரட்லேருந்து ஒன் ஃபிஃப்டிக்கு நம்ம டாப் கலெக்ஷன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோங்க. செம சூப்பராக இருக்கு. இதுவும் நம்மளுக்கு சிங்கிள் பீஸ் நீங்கள் கொடுப்பீங்களா பயா?
ஆமாம், கொடுத்துக்கலாம். சிங்கிள் பீஸும் அவைலபிள்.
சரிங்க. Okay sis, L to double X L size.
L to double X L size, double X L.
ஓ நல்லா இருக்கே. ஸோ இதில் ஹேண்ட் இருக்கிறதும் இருக்குது, இந்த ஹேண்ட் இல்லாததும் இருக்குது இல்லையா?
ஆமாம், ரெண்டு உள்ள இருக்குது.
உள்ள இருக்கு.
ம்
நல்லா இருக்கு இந்த கிளாத் எல்லாம். ஹண்ட்ரட் டு ஒன் ஃபிஃப்டிக்குங்க. உண்மையே இதெல்லாம் பார்க்கும்போது செமையா இருக்குது. ஸோ சைசஸ் பயா சொல்லியிருப்பாங்க.
Size L, X L, double X L size available.
Okay, so இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அனைத்துமே நம்மளுக்கு வந்து ஹண்ட்ரட் டு ஒன் ஃபிஃப்டி தான் வருது. டாப்ஸுக்கு, டெய்லி வேர் டாப்ஸுக்கு செமையான கலெக்ஷன் அப்படின்னு சொல்லாங்க.
ம்
நல்லா இருக்கு. சைட் ஸ்லிட்டோட உங்களுக்கு சூப்பரா வருது. பயா காமிச்சிட்டு இருக்கிறதுல அம்பர்லாவும் வருது இல்ல பயா?
அம்பர்லா சைடு ஓப்பன் ரெண்டுமே இருக்குது. ஒன் ஹண்ட்ரட்.
ரெண்டுமே சைடு ஓப்பன் அம்பர்லா ரெண்டுமே இருக்கு. அடுத்ததுங்க பையா டூ ஹண்ட்ரடு.
இது டூ ஹண்ட்ரடு. ம்
செமையா இருக்குது டூ ஹண்ட்ரடுக்கு.
டூ டோன் மெட்டீரியல்.
ஓ வித் எம்ப்ராய்டரியோட பாருங்க டூ ஹண்ட்ரடுக்கு.
அது சைடு ஓப்பன், இது அம்பர்லா.
அட இது அழகா இருக்குது. டூ இது டூ ஹண்ட்ரடா பெல்ட்டோட?
ஆமாம், பெல்ட்.
நிஜமாவே பயா?
ஆமாம், நிஜம் டூ ஹண்ட்ரட்.
ஆ நான் இதை எடுத்து வைக்கிறேன். சூப்பரா இருக்குது பாருங்க, அருமையா இருக்குது. டூ ஹண்ட்ரடுக்கு சான்ஸ்லெஸ்.
ஆ, இதுவுமேவா?
ஆமாம், two hundred.
Umbrella side open ரெண்டுமே வருது டூ ஹண்ட்ரடுக்குமே.
ரெண்டுமே.
So hundred to one fifty பார்த்தாச்சு. இப்போ டூ ஹண்ட்ரட் நம்ம பார்த்தாச்சு. அடுத்தது பையா?
இது two fifty.
Two fifty cotton, full cotton, நல்ல காட்டன். பக்கத்தால வந்து பாருங்க, நல்ல காட்டன், சம் நல்லா இருக்கு.
ஆமாம், ஓகே.
காட்டன் வைஸ்ல ஃபுல்லாமே காட்டன் ஆட்டு இருக்குது.
இது சைடு ஓப்பன்.
நல்லா இருக்கு. டூ டோன் கலர்ல. இதுவுமே நம்மளுக்கு டூ ஃபிஃப்டி தானா பையா?
ஆமாம், டூ ஃபிஃப்டி.
அடடாடா, என்னம்மா அழகா இருக்குன்னு பாருங்க.
இது ஆலியா கட்டு.
ஆலியா கட்டு த்ரீ ஃபிஃப்டி.
த்ரீ ஃபிஃப்டி.
சரி, த்ரீ ஃபிஃப்டிக்கு நம்ம வந்தாச்சு ஆலியா கட்டு.
ம்
ஸோ இதெல்லாம் த்ரீ ஃபிஃப்டியா பையா?
ஆமாம், த்ரீ ஃபிஃப்டி.
ரொம்ப நல்லா இருக்கே. ஆலியா கட்டு த்ரீ ஃபிஃப்டி தான். நம்ம கோயம்புத்தூர்லயே வாங்கிடலாம். நம்ம Swastik cash and carry இப்படி நம்ம த்ரீ ஃபிஃப்டிக்கு ஃபுல் அம்பர்லாவோட. இது சைசஸ் எல்லாம் சொல்லுங்க பையா.
L X L double X L மூணு சைஸ் அவைலபிள்.
இதுல சைட் ஸ்கிரிப்ட்லயும் நம்மளுக்கு எம்ப்ராய்டரி வந்திருக்கு.
இது சாம்பிள் மட்டும் காமிக்கிறேன். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது.
நிறைய கலர்ஸ் இருக்கு.
இது சாம்பிள் மட்டும் காமிக்கிறேன்.
அருமை. இதெல்லாம் பார்க்கும்போதே அள்ளிட்டு போயிடலாம்னு தோணுது.
இது three ninety five.
Three ninety five.
இது த்ரீ நைன்டி ஃபைவ்.
ஓ சூப்பர் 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 பையா. பாந்தினி டிசைன்ல த்ரீ நைன்டி ஃபைவுக்கு வாவ் கலெக்ஷனா இருக்கேம்மா.
இதில் கேரா பாருங்கள் எவ்வளோ இருக்குது கீழே.
ஐயோ ஃபிளேரா இருக்கு, செம்ம ஃபிளேரா இருக்கு.
Three ninety five
த்ரீ நைன்டி ஃபைவுக்குங்க. சான்ஸ்லெஸ். அடுத்தது வருது பாருங்க. இதெல்லாம் வந்து இங்கிலீஷ் கலர்ல ஃபாலோ ஆகுது.
three ninety five.
த்ரீ நைன்டி ஃபைவ்க்கு நல்லா ஃபிளாரியா இருக்கு. எம்ப்ராய்டரி உள்ளது இல்லையா?
ம்
ஓ செம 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 செமையா இருக்குது பையா. சான்ஸ்லெஸ். ஒன் ஹண்ட்ரட்லேருந்து நம்ம ஆரம்பிச்சு வந்திருக்கிறோம்.
இது கலர் மட்டும். ஆமாம், இது chiffon four hundred.
இது சிஃபானா? Chiffon chiffon four hundred தானா?
ஆமாம், Size L X L double X L.
சைசஸ் பையா? So இதில் எம்ப்ராய்டரி கொடுத்தும் கொடுத்துருக்குறீங்களா?
இது
நல்லா இருக்கு. இது க்ரஷ் மாதிரி இருக்கே.
Bombay material western.
Western Bombay material. Okay, western விரும்புறவங்களும் எடுத்துக்கலாம். அது இவ கிளாரியா நல்லா அம்பர்லா கட்டு வேணும்னாலும் நம்ம எடுத்துக்கலாம்.
ஆ வெஸ்டர்ன் வேணால் வெஸ்டர்ன் இருக்குது. இது மாதிரி வெஸ்டர்ன்.
ஐயோ அருமையா இருக்கு. சாக்லேட் கலர், க்ரீமி கலர், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம், எல்லாமே வேறு வேறு பேட்டர்ன். இதில் நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது. சாம்பிள் பீஸ் மட்டும் காமிக்கிறேன்.
சாம்பிள் சாம்பிளே இப்படின்னா அப்போ உள்ள எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நம்ம Swastik cash and carry இந்த அம்பர் இது பட்டர்ஃப்ளை கட் மாதிரி வந்து ஒரு ஹேண்ட் வந்திருக்குது.
ஆமாம், வெஸ்டர்னில் நிறைய மாடல்ஸ் இருக்குது.
சூப்பரா இருக்கு. ஓ நல்லா இருக்கு பையா. இதுவுமே என்ன ரேட் பையா?
இது four ninety nine.
Four ninety nine தானா?
ஆமாம், இது four ninety nine. ஆமாம் ஆமாம்,
Four ninety nine. Five ஹண்ட்ரடே போகல இன்னும் இல்லையா? நல்லா இருக்கு, செமையா இருக்கு. ஸோ இதோட இன்னி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய இருக்குல்ல பையா?
நிறைய கலர்ஸ். இது சாம்பிள் மட்டும் காமிக்கிறேன்.
சரி, நம்ம பிராண்டடும் நம்ம பார்த்துடலாங்க பையா. கொஞ்சம் பிராண்டட்ல தனியா நம்மளுக்கு வந்து ப்ரொக்கைல் ஸ்டைலில் நம்ம இப்போ பார்க்க போறோம்.
ஆமாம், பார்த்துக்கலாம்.
ஸோ அடுத்தது பார்த்தோன்னா நம்ம Swastik cash and carry இதெல்லாம் பிராண்டட் கலெக்ஷன்ஸ். பயா வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஜார்ஜட் சிஃபான் இல்லையாங்க பையா?
சிஃபான்.
ரேட் என்னங்க பையா அது?
இது five fifty with lining, crepe lining.
Five fifty. Lining இருக்கு. நான் வச்சிருக்கிறது பையா வித் ஃபிளாரரோட
அது ரேயானில் work six fifty.
work வச்சது, mirror work six fifty. So இப்படி கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நான் வச்சிருக்கிறதெல்லாம் சிக்ஸ் ஃபிஃப்டி, பயா வச்சிருக்கிறதெல்லாம் Five fifty.
இது five fifty.
Straight கட்டும் இருக்குது, அம்பர்லா கட்டும் இருக்கு.
அம்ப்ரெல்லா கட்லேயே இருக்குது, ரெண்டுல
அப்போ நான் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா பிரிண்ட், ரியான்லயே பிரிண்ட் இல்லையாமா?
பிரிண்ட் மாதிரி.
மாறி ஒர்க்கு மாறும் மாறும்.
ஆ மாறி மாறி வருது, ஒர்க்கும் மாறி மாறி வருது. ஒவ்வொன்றுக்கும் ஒர்க் மாறி மாறி வருது. சைட் ஸ்கிளிட்டும் இருக்குது, அம்பர்லாவும் இருக்குது.
ஆமாம், வேறு வேறு டிசைன்ஸ்.
உங்களோடதுலயும் அப்படித்தானங்க பையா இருக்குது?
ஆமாம், வேறு வேறு டிசைன்ஸ், வேறு வேறு கட்டு.
ஆ வேறு வேறு டிசைன்ஸ், வேறு வேறு கட் இருக்கு. கலர்ஸ் நிறைய இருக்கு. எல்லாமே அழகழகான கலர்ஸ், கியூட் கியூட்டான கலர்ஸ் பாருங்க. பெல்ட் வச்ச மாதிரி அழகா இருக்கு. ஸோ நான் வச்சிருக்கிறது இப்போ சொல்றேன் ரியானு. பயா வச்சிருக்கிறது வந்து சிஃபான்லேயே உங்களுக்கு ஜார்ஜட் சிஃபானுங்க.
Chiffon material, georgette chiffon with lining.
ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் இங்கிலீஷ் கலராக ஃபாலோ ஆகுதுங்க. நான் வச்சிருக்கிறது ஐ அருமையா இருக்குது பையா. இந்த இந்த சிஃபானு சூப்பராக இருக்கு.
ம்
ஸோ இந்த மாதிரி கலர்ஸ் வந்து ரேக் வைஸ்ல நிறைய இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இந்த கட்டெல்லாம் செம சூப்பராக இருக்கு. வேர் பண்ணும்போது பிளெயினாக இருந்தாலும் ரொம்ப அழகா இருக்கு.
M X L double X L triple double X L வரைக்கும்.
Triple X triple X L triple X L இருக்கா பையா? இதுல double எக்ஸ்எல்லோட முடிஞ்சிருச்சுங்க.
ட்ரிபிள் எக்ஸ்எல் இல்லை, M M to double X L.
இதுவே நம்ம த்ரிபிள் எக்ஸ்எல் போடலாமாட்டு இருக்குது. அந்த நல்லா இது பிராண்டுங்கும் போது நம்மளுக்கு சரி ஓகேங்க பையா.
ஆ, இது சைஸ் எல்லாம் பெருசு, பிராண்டட்.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ரெண்டுமே நாங்கள் ஒரே அட் அ டைம்ல காமிச்சிருக்கிறோம். ஏன்னா வந்து நீங்க பாத்துக்கலாம் இதுக்கு இதுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கு அப்படின்னு. அழகழகான ஸ்ட்ரெயிட் கட் அண்ட் அம்பர்லா கட்ல ரொம்ப டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துருக்குறோம். அடுத்தது நம்ம என்ன பார்க்கலாங்க பையா?
அது த்ரீ பீஸ் செட்டு.
சரிங்க, ஓகேங்க. நம்ம இப்போ செட் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஆமாம், த்ரீ பீஸ் செட்
கேட்லாக் பீஸ்ல இது என்னவா இருக்குன்னு நீங்களே கெஸ் பண்ணி பாருங்க. சேம் கேட்லாக் பீஸ் தான் நான் வச்சிருக்கிறேன். ஸோ லைனிங்கோட வித் காட்டன் ஷாலு, காட்டன் நம்மளுக்கு வந்து பேண்ட் வந்துருது.
பட்டியாலா
நல்லா பட்டியாலா, அதுவுமே பட்டியாலா. ஸோ லைனிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
வித் லைனிங்கோட.
காட்டன்ல தான் வந்திருக்கு. ஸோ இது என்ன பையா, என்ன ரேட்டு?
இது three seventy rupees single piece.
three செவன்ட்டியா? மெய்யாலுமே வா, மெய்யாலுமே த்ரீ செவன்ட்டிக்கு சான்ஸ்லெஸ் கேட்லாக் பீஸ்.
அந்த மாதிரி த்ரீ பீஸு த்ரீ செவன்ட்டி.
இங்க பாருங்க.
இதில் வேறு நிறைய கலர்ஸ் இருக்குது, நாற்பது கலர்ஸ் இருக்குது.
ஓ செம சாம்பிள் மட்டும்தான் காமிச்சிருக்கிறோம்.
இது சாம்பிள் மட்டும் காமிக்கிறேன்.
நிறைய இருக்கு. நீங்க பல்கா வந்து அள்ளிட்டு போயிடலாம். த்ரீ செவன்ட்டி ருபீஸ்க்கு தாங்க.
இது set three piece, two piece.
இது என்னங்க பையா set? ஓ இப்போ புதுசா வந்திருக்கிற டூ பீஸு Three fifty தான் இதுவுமே.
ஆமாம், two piece three fifty.
ஐயோ இது என்னது ரொம்ப கம்மியா கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், ஹோல்சேல் கடைங்க. ஹோல்ஸ்.
ஹோல்சேலுங்கிறதுனால கேஷ் அண்ட் கேரி. நீங்க சிங்கிள் பீஸா வேணாலுமே நீங்க சாம்பிளுக்கு வாங்கிக்கலாம்.
ஆமாம்,
அருமையா இருக்குது. அருமை அருமை. இதோட பேண்ட் காட்டுங்க பையா.
இது pant three three fifty
three seventy தானா? three fifty. நானே இருபது ரூபா எச்சா சொல்லிட்டேன். கம்மியான அருமையா இருக்குது.
three fifty
இது சைஸஸ் எல்லாம் சொல்லுங்க சார் பையா.
L X L double X L. அது pant, இது palazzo three fifty.
L X L double X L palazzo. ஓ இது பலாசோ பேண்ட் கொடுத்துட்றீங்க இதுக்கு.
ஆமாம்,
ஓ செம செம. இது ரியான்ல ரியான்ல இப்போ ரொம்ப இப்போ கேப்சூல் டிசைன் மாதிரி வர்றது.
ரேயானில் ம் four fifty.
So two piece four fifty.
இது டூ பீஸ் ஃபோர் ஃபிஃப்டி.
இதெல்லாம் இங்கிலீஷ் கலராக தெரியுது எனக்கு என்னமோ இப்போ வர்றதெல்லாம் ஃபேன்சி நல்லா இருக்கு.
ஃபேன்சி எல்லாம்.
பேண்ட்டுமே நல்லா பாருங்க.
இது three three piece
Three piece. நீ த்ரீ பீஸ் வந்தாச்சுங்க. இதுல என்ன பையா? Three piece five hundred only for five ஹண்ட்ரடுங்க.
five hundred. ம் இது த்ரீ பீஸு
இது த்ரீ பீஸ் எம்ப்ராய்டரி வந்தது, work வச்சது.
work work
இதுல நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு கலர்ஸ் வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் காட்டன் மாதிரி தெரியுதே.
காட்டன் தான்.
காட்டன் தான், பியூர் காட்டன் தான். என்ன பையா வருது?
இது ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
ஃபைவ் ஹண்ட்ரடா இந்த செட்டு?
ம்
ஓ சைசஸ் பையா?
L X L double X L மூணு சைஸஸ்.
அடுத்தது பாருங்க, இது என்ன பையா? ரொம்ப ஃபேன்சி ஒர்க்கு, யோக்லா டிசைன் கொடுத்து நல்லா இருக்கு.
இது ஃபேன்சி ஒர்க்கில்
இது எவ்வளோ பையா?
அறநூறுரூவா.
அறநூறு ரூபாய் தான் வருதுங்க.
ம்
ஸோ இதில் கலர்ஸ் ஒன்று ரெண்டு ரெண்டு காமிச்சிட்டு இருக்கிறேன். நீ கலர்ஸ் வேணும்னா நிறையா இருக்கு.
ரெண்டு ரெண்டு பீஸ். இது சாம்பிள் பீஸ் கலர் மட்டும் காமிக்கிறேன்.
ஓகேங்க. அடுத்தது பையா
இது ஃபுல் ஒர்க்கு சிமெண்ட் சில்கில்.
குஞ்சுருமா சில்க்கு, நல்லா சில்க்கு, லைனிங் இருக்கு.
ம் பேண்ட்டில் பேண்ட்டில் ஒர்க் இருக்கும், இதில் ஒர்க் இருக்கும்.
ஆமாம், கீழேயும் உங்களுக்கு நம்மளுக்கு நல்லா ஒர்க் கொடுத்துருக்குறாங்க, சமிக்கி ஒர்க்கு. என்ன பையா rate?
Six ninety.
Six ninety.
இது காட்டனில் சிக்ஸ் ஃபிஃப்டி.
அம்பர்லா மாதிரி தெரியுது.
நைரா கட்டு அம்பர்லா
நைரா கட்டா? ஓ, இங்கே பாருங்க நைரா கட்டு. எவ்வளோ பையா?
Six fifty.
Six fifty.
ஆமாம்,
நைராலேயே நம்மளுக்கு பக்கத்து இங்கே நல்லா லேஸ் வச்ச மாதிரி.
இது நைரா சிக்ஸ் நைன்ட்டி. அது காட்டன், இது
சிக்ஸ். இதுவும் காட்டன் தான். நைரா இது நல்லா ஸ்லிம் காட்டன், ஸ்லப் cotton அப்படின்னு சொல்லுவாங்க.
இது ஸ்லப் காட்டன். இது Naira slub cotton six ninety.
Slub cotton Six ninety நல்லா இருக்கு, சாஃப்டாக இருக்குது. சிக்ஸ் நைன்ட்டிக்கு
இது பாருங்கள், நிறைய கலர்ஸு.
சிக்ஸ் நைன்ட்டி தானுங்க பையா.
ஆமாம், சிக்ஸ் நைன்ட்டி
இதில் கொஞ்சம் எம்ப்ராய்டரி போட்டிருக்கு, full embroidery.
full embroidery work.
ஆமாம். ஸோ சைட் ஸ்லிட்லேயும் கூட நம்மளுக்கு வந்து வச்சிருக்கிறாங்க, லேஸ் ஒர்க் வச்சிருக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து இப்போ பார்த்தோன்னா செட்டெல்லாம் வாங்குங்க. சிங்கிள் பீஸ் வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. கேஷ் அண்ட் கேரியில் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். வாட்ஸ்அப் வீடியோ கால்க்கு பார்க்காததெல்லாம் இங்கே நிறையா இருக்குது. பயம் எடுத்து எடுத்து போட்டுகிட்டே இருக்கிறாரு. ஸோ பீஸுக்கு வந்து நம்ம ரெண்டு ரெண்டாக நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ ரொம்ப சூப்பராக இருந்தது பயம்.
சாம்பிள் பீஸ் மட்டும் பார்த்தாச்சு. நிறைய கலெக்ஷனும் வேணும்னு கடைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், கண்டிப்பாக பையன். ஸோ நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எல்லாமே டீட்டெயில்ஸ் இருக்குது.
ஹோல்சேல் பண்ணிக்கலாம், ரீட்டைலில் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க பையா. ஸோ இப்போ பிடிச்சிருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு தேவைப்பட்ட ஒன்றுமே நிறைய கலெக்ஷன்ஸ் தேவைப்பட்டது இருக்குது. கிராண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க friends. Thank you, thank you for வாட்சிங். Thank you Bhaiya.
Thanks.
தேங்க்யூங்க.